السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، قال الله تعالى في القرآن المجيد والفرقان الحكيم: كل نفس ذائقة الموت. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي زدني علما. புகழும் புகழ்ச்சியும் நம் அனைவரையும் ரமலானுடைய மாதத்தை அடைய செய்து அதிலே அமல்களை மேற்கொள்வதற்கு உண்டான வாய்ப்பளித்த அல்லாஹுக்கே உரித்தாகுக. அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் உலக மக்களுக்கு முன்மாதிரியாக திகழ்ந்த உத்தம தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னவர்களை அடிபிறழாமல் பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், சஹாபிய பெண்மணிகள், இன்னும் இரவு நேர தொழுகையை முடித்துவிட்டு இங்கு உபதேசங்களை கேட்டு இறையச்சத்தையும் ஈமானையும் வலுப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காக இங்கு அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வுடைய அருளும் அன்பும் பரிபூர்ணமாக நிலவட்டுமாக. அன்பிற்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நாம் முன்பே கூறியது போன்று இந்த ரமலானுடைய மாதம் என்பது அமல்களுக்கான மாதம். நாம் அதிகமாக அமல்களை மேற்கொண்டு மற்ற மாதங்களிலே அந்த இறையச்சத்தின் மூலமாக அல்லாஹ்வுக்கு நெருக்கமான அடியாராக மாற வேண்டும் என்ற நோக்கம்தான் இந்த ரமலானுடைய மாதத்தினுடைய நோக்கம். நேற்று கூறியதை போன்று இந்த ரமலானுடைய மாதத்திலே நாம் செய்ய வேண்டிய காரியங்களிலே மிக முக்கியமானது என்பது நம்முடைய இறையச்சத்தை நாம் அதிகப்படுத்திக் கொள்வது. இறையச்சம் என்பது இது ஒரு தன்மை, இது ஒரு பண்பு. இந்த தன்மை, இந்த பண்பு கூடும் குறையும். நல்ல அமல்கள் செய்ய செய்ய இறையச்சம் என்பது அதிகரிக்கும். தீய காரியங்கள் மேற்கொள்ள மேற்கொள்ள பாவங்களை நாம் நம்முடைய வாழ்க்கையிலே தொடர்ந்து மேற்கொள்ள நம்முடைய உள்ளமானது இறுகி இறுகி இறையச்சம் அற்றதாக மாறிவிடும். ஆக இறையச்சம் என்பது எவ்வாறு குறையுமோ அதை அதிகரிப்பது என்பது நம்மால் செய்ய முடியும். அது இந்த ரமலானுடைய மாதத்துல நம்ம அதிகமாக செய்யலாம். காரணம் என்னவென்று சொன்னால், அந்த சூழ்நிலை நமக்கு அமைந்து விடுகிறது. தொழுகக்கூடிய சூழ்நிலை, இபாதத்துடைய சூழ்நிலை, ஷைத்தான்கள் விலங்கிடப்படுவது, பொதுவாகவே தீய விஷயங்களை விட்டு விலகி இருப்பது. ஆக இதை பயன்படுத்தி கொண்டு நாம் நம்முடைய இறையச்சத்தை அதிகமாக வளர்த்து கொள்ள வேண்டும். இறையச்சத்தை நமக்கு அதிகப்படுத்தக்கூடிய காரியங்களிலேயே, நினைவூட்டல்களிலேயே, உபதேசங்களிலேயே ரொம்ப முக்கியமான ஒரு உபதேசம் என்னன்னு சொல்லி கேட்டா மரணம், மறுமை. எப்பொழுதெல்லாம் நாம் மரணத்தை நினைவு கூறுகிறோமோ கண்டிப்பாக உள்ளத்திலே அல்லாஹ்வுடைய அச்சம் என்பது குடிகொள்ளும். எப்பொழுதெல்லாம் ஒரு நாள் இந்த உலகத்தை விட்டு நான் பிரிய போகிறேன், உலக வாழ்க்கையிலிருந்து நான் விடுபட போகிறேன், எவ்வளவுதான் நான் ஆடம்பரமாக வாழ்ந்தாலும், பதவியோடு வாழ்ந்தாலும், உற்றார் உறவினரோடு வாழ்ந்தாலும் ஒரு நாள் நான் தனியாக மண்ணறையை சந்திக்க தான் போகிறேன், இந்த எண்ணம் நம்ம கிட்ட இருந்தாலே கண்டிப்பாக நம்முடைய உள்ளத்திலே இரையச்சம் என்பது கண்டிப்பாக இருக்கும். அதை மையமாக வைத்துதான் இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய நாட்களிலே மரணம் முதல் மறுமை வரை இருக்கக்கூடிய நிகழ்வுகளை சுருக்கமாக நாம் காணலாம். நாம் பல உரைகளிலே பல இடங்களிலே இதை நம்ம கேள்விப்பட்டு தான் இருப்போம். மரணத்துடைய விஷயங்கள், எவ்வாறு ரூஹானது கைப்பற்றப்படும், கபருடைய வாழ்க்கை, மறுமையினுடைய வாழ்க்கை, சொர்க்கம், நரகம், இதை நம்ம கேள்விப்பட்டு தான் இருப்போம். இது எப்படிப்பட்ட விஷயம் சொன்னா, ஒரு தடவை கேட்டோம் வாழ்க்கையில, அடுத்து கேட்கக்கூடாது, புதிய விஷயங்களை தான் கேட்க வேண்டும் என்பது அல்ல. மாறாக இந்த மரணமும் அதை தொடர்ந்து வரக்கூடிய கபருடைய வாழ்க்கை, சொர்க்கம், நரகம், இதை கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். கேட்டுக்கொண்டே இருந்தால் மட்டும்தான் நம்முடைய வாழ்க்கையில பயன் என்பது ஏற்படும். ஏன் காரணம் என்னவென்று சொன்னால், சஹாபாக்கள் எப்படிப்பட்ட ஒரு சமுதாயமாக வாழ்ந்தார்கள். அவர்களிடத்திலே பாவம் என்பது பல்கி பெருகி இருந்தது. சிறிய சிறிய பாவங்கள் அல்ல, பெரும் பெரும் பாவங்களை இலகுவாக மேற்கொள்ளக்கூடியவர்கள். உதாரணமாக இணை வைப்பு. எந்த அளவுக்கு அவங்க கிட்ட இணை வைப்பு இருந்துச்சுன்னு சொன்னா, ஒரு ஊருக்கு வியாபாரத்துக்காக போவாங்க. அங்க போன இடத்துல ஒரு புது கல்லை பார்த்தாங்கன்னு சொன்னா அதை கொண்டு வந்து மக்கால அதை கடவுளாக ஏற்று அதற்கு பூஜை செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். அதல்லாமல் மது, விபச்சாரம், பெண் குழந்தைகளை சிசுவையிலேயே அவர்களை கொல்வது, இப்படிப்பட்ட எல்லா விதமான பாவங்களும் அவர்களிடத்திலே குடிக்கொண்டிருந்த சமயத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி அவர்களை பக்குவப்பட்ட சமுதாயமாக, உயர்ந்த சமுதாயமாக, மிகப்பெரிய லட்சியத்தை கொண்ட சமுதாயமாக, ஒழுக்கமிக்க ஒரு சமுதாயமாக எப்படி உருவாக்கினார்கள்?
நீங்க குர்ஆன்ல பார்க்கலாம், ஆரம்பத்திலே இறக்கப்பட்ட வசனங்கள் கடைசி 15 ஜுசு இதுதான் ஆரம்பத்தில் இறக்கப்பட்டது. இந்த 15 ஜுசுகளிலும் அல்லாஹ் தாலா பேசுவது எதை குறித்து என்றால் மரணத்தை குறித்து பேசுவான், மறுமையை குறித்து பேசுவான், மறுமையிலே மனிதர்களுடைய நிலைகளை குறித்து அல்லாஹ் தாலா பேசுவான், சுவனத்தை குறித்து பேசுவான், நரகத்தை குறித்து பேசுவான். இந்த விஷயங்கள் தான் கடைசி 15 ஜுசுல அதிகமா இருக்கும். அம்மா ஜுசுவையே எடுத்துங்களேன், அதுல தமிழாக்க படிச்சிங்கன்னு சொன்னா அதிகமாக வருவது மறுமை, மரணம், சொர்க்கம், நரகம், இதுதான் அதிகமாக வரும். ஆக சஹாபாக்கள் அவர்கள் பண்படுத்தப்பட்டது, அவர்கள் புனிதர்களாக மாற்றப்பட்டது, இறையச்சவாதிகளாக அவர்கள் உருவாக்கப்பட்டது எல்லாமே இந்த சம்பந்தமான மறுமை சம்பந்தமான மரணம் சம்பந்தமான இந்த வசனங்களை அல்லாஹ் தாலா முதலிலே இறக்கியதின் காரணமாக தான் அவர்கள் பண்பட்டார்கள். அதுக்கப்புறமாக தான் மதீனாவுக்கு வந்த பிறகுதான் அவர்களுக்கு சட்டத்திட்டங்கள் இறக்கப்பட்டது. நோன்புனுடைய சட்டம், தொழுகையினுடைய சட்டம், ஜகாத்தினுடைய சட்டம், சட்டத்திட்டங்கள் எல்லாமே மதீனாவில் தான் இறக்கப்பட்டது. ஆனால் அல்லாஹ் தாலா அவர்களை பண்படுத்தியது, ஒழுக்க சீலர்களாக உருவாக்கியது குர்ஆனுடைய இந்த மரணத்துடைய வசனங்கள், மறுமையினுடைய வசனங்களை கொண்டுதான். ஆக நாமும் நம்முடைய உள்ளத்தை மாற்ற வேண்டும், ஈமானிலே நாம் உறுதியாக ஆக வேண்டும், மறுமை வாழ்க்கைக்காக நம்மை நாம் தயார்படுத்திக் கொள்ள வேண்டும், இறையச்சவாதிகளாக நாம் நம்மை உருவாக்கி கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நாமும் அதிகமாக இந்த மரணத்தை குறித்து சிந்திக்க வேண்டும். ஏனென்றால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டினார்கள், ஜக்கிருல் மௌத், நீங்கள் மரணத்தை குறித்து அதிகமாக சிந்தியுங்கள். ஏன் தெரியுமா? ஹாதிமுல் லஸ்ஸாத், இந்த மரணம் தான் உங்களை மன இச்சைகளை விட்டு உங்களை காப்பாற்றும், உங்களுடைய மன இச்சைகளை உடைத்தெறியும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டியிருக்கிறார்கள். பொதுவாகவே மரணத்தை பொறுத்தவரை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் மரணத்திற்கென்று மூன்று முக்கியமான தன்மைகள் இருக்கு. முதல் தன்மை என்னவென்று சொன்னால், இந்த மரணம் என்பது உலகத்திலேயே பேருண்மை என்று சொன்னால் அது மரணம் மட்டும்தான். யாராவது உலகத்துல மரணம் வராது, இந்த பொருளுக்கு மரணம் இல்லை, அந்த பொருளுக்கு மரணம் இல்லைன்னு சொல்லிட்டு மறுத்து இருக்காங்களா? யாருமே மறுத்ததில்லை. நாத்திகவாதி கூட மரணத்தை ஏற்றுக்கொள்கிறான், இணை வைப்பவன் கூட மரணத்தை ஏற்றுக்கொள்கிறான், வெள்ளையாக இருப்பவன் கூட மரணத்தை ஏற்றுக்கொள்கிறான், கருப்பன் கூட மரணத்தை ஏற்றுக்கொள்கிறான். மரணத்தை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் என்பது இந்த உலகத்திலே யாருமே இல்லவே இல்லை.
இரண்டாவது மரணத்திற்கு இருக்கக்கூடிய தன்மை. அதனால தான் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும்போது தெளிவாக அல்லாஹ் தஆலா கூறி காட்டுவான், குல்லு நஃப்ஸின் தாயிகத்துல் மௌத். ஒரு ஆன்மா என்று இந்த உலகத்திலே இருந்தால், ஒரு உயிர் என்று இந்த உலகத்திலே உண்டாகிவிட்டால் கண்டிப்பாக அது மரணத்தை சுவைத்தே தீரும். ரெண்டாவது மரணத்திற்கு இருக்கக்கூடிய மிக முக்கியமான தன்மை, மரணத்திற்கு ஆள் வித்தியாசம், பதவி, பணம் அதெல்லாம் கண்ணுக்கு தெரியாது. மரணம் யாரை வேண்டுமானாலும் வரும். அது ஏழையாக இருக்கட்டும், பெரியவர்களாக இருக்கட்டும், சிறியவர்களாக இருக்கட்டும், பெண்களாக இருக்கட்டும், யாராக வேண்டுமானாலும் சரி, மரணம் என்பது கண்டிப்பாக வரும். அல்லாஹ் தாலா அதை குறித்து குர்ஆன்ல கூறும்போது மிக தெளிவாக கூறி காட்டியிருக்கிறான், ஐனமா துதுரிக்குல் மௌத், நீங்க எங்கிருந்தாலும் சரி மரணம் வரும். வலவ் குந்தும் ஃபி புரூஜி முஷையதா, இரும்பாலான கோட்டைகளுக்குள்ளே நீங்க அமர்ந்து கொண்டாலும் சரி மரணம் உங்களை வந்தே தீரும். அடுத்து மரணத்துக்கு இருக்கக்கூடிய மூன்றாவது மிக முக்கியமான தன்மை, மரணம் எப்போ வரும்னு சொல்லிட்டு யாருக்குமே தெரியாது. சொல்லி வச்சுட்டு மரணம் வராது. இந்த டேட்ல தான் என்னுடைய மரணம், நாளைக்கு தான் நான் மரணிப்பேன், அடுத்த நாள் தான் மரணிப்பேன், 10 வருடம் கழித்து தான் நான் கண்டிப்பாக மரணிப்பேன்னு சொல்லிட்டு எந்த ஒரு அறிவியல் அறிஞரும் யாராலும் உறுதிப்படுத்தவே முடியாது. மரணம் எப்பொழுது வேணா வரலாம், எந்த நிமிடத்தில் வேணா வரலாம். இந்த நேரத்துல பேசக்கூடிய நான் நாளைக்கு என்னுடைய நிலை என்னவென்று சொல்ல முடியாது, அடுத்த வருடத்திலே என்னுடைய நிலை என்னவென்று சொல்ல முடியாது. ஆக மரணத்தை குறித்து அல்லாஹ் சொல்லும் போது அழகாக கூறி காட்டினான், லா யஸ்தக்திமூன சாஅத்தன் வலா யஸ்தக்ரிமூன். அவர்கள் ஒரு நொடி முந்தவும் மாட்டார்கள், பிந்தவும் மாட்டார்கள் மரணம் வந்து விட்டால். ஆக அதனால்தான் நம்ம மரணம் வருவதற்கு முன்பாகவே நாம் நம்மை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். நாம் இந்த உலகத்திலே அமல்களை மேற்கொள்ள வேண்டும். சரி, மரணம் வந்து விட்டால் அந்த மரணத்திலே மூமின்களுடைய நிலை எப்படி இருக்கும்? நல்ல மூமின்கள் இந்த உலகத்திலே வாழும்போது அல்லாஹு தாலாவை நேசித்தவர்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையின் அடிப்படையிலே தன்னை அமைத்து கொண்டவர்கள், இஸ்லாம் கூறிய அடிப்படையிலே ஹலாலான விஷயத்தை பேணியவர்கள், ஹராமிலிருந்து தன்னை பாதுகாத்து கொண்டவர்கள். இப்படிப்பட்ட மனிதர்களுடைய மரணம் என்பது எப்படி வரும், எப்படி நிகழும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக நீண்ட ஒரு நபிமொழியிலே, பரா இப்னு ஆசிப் ரலியல்லாஹு தஆலா அவருடைய நபிமொழியிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டியிருக்கிறார்கள். பொதுவாகவே பல மக்களுடைய கொள்கை, அவருடைய கோட்பாடுகள் என்னன்னு சொன்னா, மரணத்திற்கு பின்னால் ஒரு வாழ்க்கை இருக்கிறதா அல்லது இல்லையா என்பதை கேட்டால் முஸ்லிம்களை தவிர்த்து இதிலே தெளிவான விளக்கம் யாருக்குமே இல்லவே இல்லை. முஸ்லிம்களுக்கு மட்டும்தான் இதிலே ரொம்ப தெளிவான ஒரு விளக்கம் இருக்கு. மரணத்திற்கு பின்பாக தான் உண்மையான ஒரு வாழ்க்கை, அதற்கு முன்னால் வரை இருக்கக்கூடிய ஒரு வாழ்க்கை என்பது இது நிரந்தரமற்ற ஒரு வாழ்க்கை. மரணத்திற்கு பின்பாக தான் அழியாத ஒரு வாழ்க்கை இருக்குன்னு சொல்லிட்டு நம்முடைய மார்க்கத்திலே சொல்லப்பட்ட விஷயத்தை போன்று வேறு எங்கேயுமே இல்லவே இல்லை. இந்துக்கள் கிட்ட போய் கேட்டோம்னு சொன்னா மறு ஜென்மம்னு சொல்லுவாங்க. சில பேர் மண்ணோடு மண்ணோட ஆக்கப்பட்டது பின்பாக எப்படி வருவோம்னு கேட்பாங்க. நாத்திகர்கள் கிட்ட தனி கொள்கை இருக்கும், கிறிஸ்துவர்கள் கிட்ட தனி கொள்கை இருக்கும். ஆனால் முஸ்லிம்கள் கிட்ட மட்டும்தான் தெளிவான ஒரு கொள்கை என்பது இருக்கிறது, மரணத்திற்கு பின்னால் இருக்கக்கூடிய வாழ்க்கையை குறித்து. முதலிலே மூமினாக வாழ்ந்த மனிதர்களுடைய மரணம் எவ்வாறு நிகழும்? ஒரு மனிதனுக்கு மரணத்துடைய நிலையானது வந்துவிட்டால், அவர் மரணிக்கக்கூடிய அந்த தருவாய் வந்துவிட்டால், அவன் இந்த உலகத்தை விட்டு பிரியக்கூடிய அந்த நேரம் வந்துவிட்டால், முதலிலே யர்ஃபஉ இலசமா, வானத்தின் பால் அவன் பார்ப்பான். கடைசி சக்கராத்துடைய நிலையா இருக்கும். நம்மளே நம்ம பார்த்துருப்போம் பல பேரை, அவங்க கண்ணுல இருந்து தண்ணி வரும், ஆனா அவங்களால பேச முடியாது. சுத்தி பார்ப்பாங்க, வாயை திறந்து பேசணும்னு நினைப்பாங்க, ஆனா என்ன பண்ண முடியாது, அவர்களால் பேசவே முடியாது. இந்த மரணத்தினுடைய அந்த தருவாயிலே, அந்த சக்கராத்துடைய அந்த நிலையிலே உயிரானது தொண்டைக்குழியை அடைத்து விட்டால் நல்ல மூமினாக இருக்கக்கூடியவர்கள், நல்லவர்களாக இருக்கக்கூடியவர்கள் வானவர்களை பார்ப்பார்கள். அந்த வானவர்கள் எப்படிப்பட்ட ஒரு வானவர்களாக இருப்பார்கள் என்று சொன்னால், வெள்ளை வெளேன்னு துணியை அணிந்த, நல்ல ஒரு தோற்றத்தை கொண்ட, அழகிய முகத்தை கொண்ட அந்த வானவர்களை நல்ல மூமின்கள் பார்ப்பார்கள். பார்த்த பின்பாக அந்த வானவர்கள் அந்த மூமின்களிடத்திலே உரையாடுவார்கள், பேசுவாங்க. முதலிலே வருவார்கள். வந்து அந்த வானவர்கள் அந்த நல்ல மூமினுக்கு மத்தியிலே இடது பக்க கையை காட்டுவாங்க. இடது பக்க கையை பார்த்தோன்னவே அந்த மூமினுடைய முகமானது மாறிவிடும். அவனுடைய முகமானது அச்சத்திலே சென்றுவிடும். ஏன்னா இடது பக்கத்துல நரகம் இருக்கும், நரகத்திலே இருக்கக்கூடிய அந்த கொடுமைகள் காட்டப்படும். உடனே அந்த வானவர்கள் சொல்லுவாங்க, நீங்க இந்த உலகத்துல வாழக்கூடிய சமயத்திலே நீங்கள் மார்க்கத்தை புறக்கணித்து நீங்கள் வாழ்ந்திருந்தால் அல்லாஹ் தாலா உங்களை இங்க தான் தள்ளி இருப்பான். ஆனா நீங்க அப்படி வாழல, அல்லாஹ் உங்களுக்கு இதை தான் வைத்திருக்கிறான்னு சொல்லிட்டு வலது பக்க கையை வந்து காட்டுவாங்க. வலது பக்கத்துல சுவனம் இருக்கும், சுவனத்தினுடைய இன்பங்கள் எல்லாமே இருக்கும். உடனே அந்த மனிதர் என்ன பண்ணுவாருன்னு சொன்னா சந்தோஷப்படுவார், ரொம்ப வந்து மகிழ்ச்சி அடைவார். அந்த வானவர்கள் கிட்ட வந்து கேட்பாரு, ஒரே ஒரு வாய்ப்பை தாங்க, என் குடும்பத்துக்கிட்ட போய் இந்த விஷயத்த நான் சொல்றேன், என் நண்பர்கள்கிட்ட போய் இந்த விஷயத்த சொல்றேன், என்னுடைய உற்றார் உறவினர்கள்கிட்ட போய் நான் சொல்றேன், என்னுடைய மனைவி கிட்ட சொல்றேன், என்னுடைய குழந்தைகள் கிட்ட சொல்றேன், நான் உண்மையாக வாழ்ந்ததற்கு, நான் மார்க்கத்தோடு வாழ்ந்ததற்கு அல்லாஹ் எனக்கு கொடுத்த பரிசு என்பது சோனத்தை தந்திருக்கிறான், நான் அதை பார்த்து விட்டேன் அப்படின்னு போய் சொல்றேன். ஆனா வானவர்கள் சொல்லுவாங்க, உங்களுடைய தவணை முடிந்து விட்டது, இதற்கு மேல உங்களால போக முடியாது. அடுத்து வானவர்கள் அந்த உடலை பார்த்து சொல்லுவாங்க, யா ஐயத்துவன் நஃப்சுல் முத்மஇன்னா, சாந்தி பெற்ற ஆன்மாவே, அஹ்ரிஜி ரூஹக், உன்னுடைய உயிரை நீ தந்து விடுன்னு சொல்லிட்டு உயிரை அழகான முறையில வந்து பிடுங்குவாங்க. எப்படின்னு சொன்னா, ஒரு குடத்துல இருந்து வந்து தண்ணியை நம்ம எப்படி இலகுவாக எடுப்போம், எந்த ஒரு கஷ்டமும் இருக்காது, தண்ணியை இலகுவாக ஈஸியா எடுப்போம். அதே மாதிரி வானவர்கள் அவருடைய உயிரை பிடுங்குவார்கள். அவருடைய உயிரானது வானவர்களின் மூலமாக ஒவ்வொரு வானத்திற்கும் எடுத்து செல்லப்படும். ஒவ்வொரு வானத்தில் இருக்கக்கூடிய மலக்குகளும் கேட்பார்கள், மாஹாதா ரூஹுக், யாருடைய உயிர் அது? இப்னு ஃபுலானின், இன்னாருடைய மகனுடைய உயிர், இவ்வளவு நறுமணமாக இருக்கிறதே, இவ்வளவு அழகாக இருக்கிறதே அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு வானவர்களும் புகழ்ந்து கொண்டே இறுதியாக அந்த உயிரானது மேல் வானத்திற்கு சென்ற பின்பாக நல்லவர்களுடைய உயிரானது இல்லியூன் என்ற அந்த படிவத்திலே எழுதப்பட்டு மீண்டும் அந்த உயிரானது உடலுக்கு அனுப்பப்படும். இது நல்லவர்களுடைய நிலைமை. இதே அந்த மனிதன் உலகத்திலே வாழக்கூடிய சமயத்திலே காஃபிராகவோ கெட்ட முஃமினாகவோ முனாஃபிக்காகவோ அல்லாவை மறுத்தோ பாவங்களிலே மூழ்கியோ வெவ்வேறு மக்களை குறித்து புறம் பேசி அவர்களை கோல் மூட்டி இபாதத், அதாவது அடியார்களுடைய விஷயத்திலே மிகப்பெரிய ஒரு விளையாட்டை விளையாடி அப்படிப்பட்ட ஒரு மனிதன் இந்த உலகத்திலே மரணித்தான் என்று சொன்னால், சில பேருக்கு எவ்வளவோ உபதேசங்கள் செய்யப்படும், எவ்வளவுதான் உபதேசம் செய்யப்பட்டாலும் சரி அவர்கள் செவிமடுக்கவே மாட்டாங்க, அதை குறித்து கண்டு கொள்ளவே மாட்டாங்க. மரணம் தானே, மரணத்துக்கு அப்புறமா நம்ம பார்த்துக்கலாம், இப்பதானே வாழ்ந்துன்னு இருக்கேன், 40 வயசுக்கு அப்புறமா இபாதத்துல போலாம், இப்ப எவ்வளவு அநியாயம் செய்ய வேண்டுமானாலும் செய்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாழக்கூடிய அந்த மனிதர்கள், அவர்கள் யாரா வேணா இருந்துட்டு போட்டோம், கெட்ட மூமின்களாக இருக்கட்டும், காஃபிர்களாக இருக்கட்டும், முனாஃபிக்களாக இருக்கட்டும், இவர்களுடைய மரணம் என்பது மோசமான ஒரு மரணமாக அமையும். இவர்கள் தங்களுடைய மரணிக்கக்கூடிய அந்த தருவாயிலேயே இவர்கள் கெட்ட வானவர்களை பார்ப்பார்கள், மோசமான வானவர்களை பார்ப்பார்கள். அந்த வானவர்கள் எப்படிப்பட்ட ஒரு தோற்றத்தில் இருப்பாங்கன்னு சொன்னா, அவர்களை பார்த்த உடனே நம்முடைய உடலிலே பயமானது குடிகொண்டு விடும். உடலிலே ஒரு விதமான பயம் வந்துவிடும். அந்த வானவர்கள் அந்த மக்களை நோக்கி வருவாங்க. வந்த உடனே அந்த வானவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னா, இவர் கிட்டேயே போக மாட்டாரு. உடல்ல இருந்து கண்ணுல இருந்து தண்ணியா வரும், சுத்தி எல்லாருமே இருப்பாங்க, சொல்லணும்னு தோணும், ஆனா நாக்கு வந்து பேசாது. அல்லாஹ் தாலா அவனுடைய நாக்கை வந்து பேசாமல் ஆக்கி விடுவான். அந்த வானவர்கள் வந்து சொர்க்கத்தை காமிப்பாங்க, வலது கையை காமிப்பாங்க. வலது கையை பார்த்தோன்னவே இவருடைய முகமானது மலர்ந்து விடும். சொர்க்கத்தினுடைய இன்பங்கள் எல்லாம் பார்ப்பாரு. அடுத்து அந்த வானவர்கள் சொல்லுவாங்க, இது உனக்கு இல்லப்பா, நீ இந்த உலகத்துல வாழும் போது சரியா வாழ்ந்திருந்தன்னு சொன்னா, உண்மையான மூமினாக வாழ்ந்திருந்தாய் என்று சொன்னால் உனக்கு இது கிடைத்திருக்கும். ஆனால் நீ கெட்ட மூமினாக, முனாஃபிக்காக, காஃபிராக வாழ்ந்ததின் காரணமாக இதுதான் உனக்கு நாளை கிடைக்கும் சொல்லிட்டு நரகத்தை காண்பிப்பார்கள். நரகத்தை பார்த்த உடனே அவனுடைய உள்ளங்கள் நடுநடுங்கிவிடும். ஏனென்றால் அதற்கு பின்பாக வாய்ப்பு கிடைக்காது. அவனும் கத்துவான், புலம்புவான், ஒரே ஒரு வாய்ப்பு தாங்க, நான் நல்லவனாக மாறிவிடுகிறேன், ஒரே ஒரு வாய்ப்பு தாங்க, நான் சீர்திருத்தவாதியாக மாறிவிடுகிறேன், நான் என்னை சரி செய்து கொள்கிறேன், என்னுடைய சொத்து சுகம் எல்லாத்தையும் நான் விட்டு விடுகிறேன், சஜ்தாவிலேயே இருந்து விடுகிறேன், எனக்கு ஒரே ஒரு வாய்ப்பு தாங்கன்னு அவன் கெஞ்சுவான். ஆனா வானவர்கள் அந்த வாய்ப்பை தரவே மாட்டாங்க. வானவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னா, அவனுடைய ரூஹை கைப்பற்றுவார்கள். ஆனால் அவனுடைய ரூஹானது இலகுவான முறையில கைப்பற்றப்படவே படாது. உடலிலே இருக்கக்கூடிய எல்லா பாகங்களிலும் அவனுடைய உயிரானது ஓடிக்கொண்டே இருக்கும். எந்த அளவுக்கு மோசமாக அவனுடைய ரூஹை வானவர்கள் கைப்பற்றுவார்கள் என்று சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிக்காட்டியிருக்கிறார்கள், கெட்டவர்களுடைய உயிரானது எந்த அளவுக்கு மோசமாக கைப்பற்றப்படும் என்று சொன்னால், ஒரு முள் செடியிலே கம்பளி போர்வையை நாம் போட்டு இப்படி இழுத்தோம்னா எப்படி வரும்? அது தனித்தனியாக கிழிந்து நார் நாராக வரும். அதே மாதிரிதான் அவனுடைய உயிரும் அவனுடைய உடலிலிருந்து மோசமான நிலையில கைப்பற்றப்படும். அந்த வேதனையிலிருந்து அல்லாஹ் தாலா நம்ம அனைவரையும் பாதுகாக்க வேண்டும். ஏன்னா நரம்பு ஒரு சாதாரணமாக அடிபட்டாலே, நரம்பு அடிபட்டா நம்மளுக்கு எப்படி இருக்கும்? அந்த வலியை நம்மளால பொறுத்து கொள்ளவே முடியாது. சுளுக்கு வந்துச்சுன்னு சொன்னா நம்மளால பொறுத்து கொள்ள முடியுமா? அதை தடவும் போது ஒவ்வொரு தடவையும் அவ்வளோ வலி வலிக்கும். இந்த உயிரானது அந்த அளவுக்கு மோசமாக ஒவ்வொரு நரம்பிலிருந்தும் பிடுங்கப்படும் போது அதனுடைய வேதனை என்பது மோசமான ஒரு வேதனை. அப்படிப்பட்ட வேதனையிலிருந்து அல்லாஹ் தாலா நம் அனைவரையும் பாதுகாக்க வேண்டும். அடுத்து அந்த வானவர்கள் அந்த உயிரை மேலே வந்து கொண்டு செல்வார்கள்.
கொண்டு செல்லப்பட்டோனவே ஒவ்வொரு வானத்திலும் இருக்கக்கூடிய வானவர்கள் கேட்பாங்க, மாஹாதா ரூஹு, இது யாருடைய உயிர், இந்த அளவுக்கு துர்நாற்றம் வீசுகிறதே, இந்த உயிரை முதல்ல எங்ககிட்ட கொண்டு போங்கன்னு சொல்லிட்டு வானவர்கள் புறக்கணித்து புறக்கணித்து இறுதியாக அந்த உயிரானது முதல் வானத்துக்கு போகும். இந்த உயிரை சிஜ்ஜீன் என்ற பதிவேட்டிலே பதிவு செய்யப்படும். சிஜ்ஜீன் என்ற பதிவேடு என்பது தீயவர்களுடைய பதிவேடு. அந்த படிவேட்டிலே பதிவு செய்த பின்பாக அந்த உயிரானது மீண்டும் அந்த உடலுக்கு அனுப்பப்படும். அடுத்து எந்த நிலைமைகள், தொடர்ந்து என்ன விஷயங்கள் இருக்குன்னு சொல்றதை இன்ஷா அல்லாஹ் நாளை தினம் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அதற்கு முன்பாக ஒரு விஷயத்தை மிக தெளிவாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இது எதுவுமே கட்டுக்கதைகள் அல்ல. மற்ற மதங்களிலே போதிக்கப்படக்கூடிய அச்சுறுத்துவதற்காக, அவர்களை நல்ல விஷயங்களை செய்ய வைப்பதற்காக சொல்லக்கூடிய கட்டுக்கதைகள் எதுவுமே இல்லவே இல்லை. இவை அனைத்துமே உண்மை. கண்டிப்பாக மரணத்திற்கு பின்பாக நம்ம எல்லாருமே இதை பார்ப்போம். உதாரணமாக சொல்ல போனால், குரான்ல சொல்லப்பட்ட ஏதாவது பொய்ப்பிக்கப்பட்டிருக்கா? இது வரைக்கும் குரான்ல சொல்லப்பட்ட அறிவியல் விஷயங்களாக இருக்கட்டும், குரான்ல இடப்பட்ட சவால்களாக இருக்கட்டும், எதுவுமே பொய்ப்பிக்கப்பட்டவே இல்லை. குர்ஆனை போன்று மரணத்தை அழுத்தமாக உறுதியாக பேசிய ஒரு வேதம் உலகத்துல இல்லவே இல்லை. அல்லாஹ் குர்ஆன்ல பல இடங்கள்ல மௌத்தை குறித்து பேசியிருக்கிறான். மரணத்தை யாராவது பொய்ப்பிச்சிருக்காங்களா? பொய்ப்பிக்கவே இல்லை. அதே போன்றுதான் அதே வேதம் தான் மரணத்திற்கு பின்னால் இருக்கக்கூடிய வாழ்க்கையை குறித்தும் பேசுகிறது, மரணத்திற்கு பின்னால் இருக்கக்கூடிய நிலைகளை குறித்தும் பேசுகிறது, சொர்க்கத்தை குறித்தும் பேசுகிறது, நரகத்தை குறித்தும் பேசுகிறது. எவ்வாறு குர்ஆனிலே இருக்கக்கூடிய அறிவியல் விஷயங்கள் பொய்ப்பிக்கப்படவில்லையோ, குர்ஆனிலே இருக்கக்கூடிய இடங்கள் பொய்ப்பிக்கப்படவில்லையோ, குர்ஆனிலே சொல்லப்பட்ட நபிமார்களுடைய வரலாறுகள் பொய்ப்பிக்கப்படவில்லையோ, குர்ஆனிலே கூறப்பட்டிருக்கக்கூடிய மரணம் என்பது பொய்ப்பிக்கப்படவில்லையோ, அதே போன்றுதான் மரணத்திற்கு பின்னால் இருக்கக்கூடிய வாழ்க்கையும் உண்மையானது. அதுவும் குர்ஆன்ல தான் சொல்லப்பட்டிருக்கு, அதுவும் பொய்ப்பிக்கப்படாது. ஆக அன்பிற்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, குர்ஆனிலும் இந்த விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பொறுத்தவரை சாதிக் வல் மஸ்தூக், உண்மையை பேசக்கூடியவர், உண்மைப்படுத்தப்பட்டவர். அவருடைய நாவிலிருந்து வெளிவந்த ஒவ்வொரு விஷயமும் நிகழ்ந்தவை. அவ்வாறு தான் இந்த கபருடைய விஷயங்கள், மரணத்துடைய விஷயங்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கூறி காட்டியிருக்கிறார்கள். காரணம் என்ன தெரியுமா? மூமின்கள் இதை உணர்ந்து கொண்டு உலகத்துல வாழக்கூடிய சமயத்துல நல்லவர்களாக வாழ வேண்டும். என்னுடைய சமுதாயம் நாளைக்கு கெட்டவர்களாக, கெட்ட மரணம் அவங்களுக்கு வந்து விடக்கூடாது.
கபருடைய வாழ்க்கை அவர்களுக்கு விசாலமாக இருக்க வேண்டும். மறுமையினுடைய நிலைகளிலே அவர்கள் உன்னதமானவர்களாக இருக்க வேண்டும், சுவனத்திற்கு செல்ல வேண்டும். ஆகவேதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு இந்த விஷயங்களை சுட்டி காட்டியிருக்கிறார்கள். ஆகவே நாம் இவற்றையெல்லாம் உணர்ந்து வாழக்கூடிய சமயத்திலே நல்ல மூமின்களாக வாழ வேண்டும். அல்லாஹு தாலா நம்மை அனைவரையுமே நல்ல மூமின்களாக வாழ வைத்து மரணிக்க வைத்து நல்ல வானவர்கள் நம்முடைய உயிரை வந்து கைப்பற்றக்கூடியவர்களாக ஆக்கி வைப்பானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.